இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திரு அவையானது கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. நீ வாழ்வு பெற நான் என்னை இழந்தேன், உனக்காகவே நான் வாழ்கிறேன். அன்பின் உன்னதமான வெளிப்பாடு இந்த பெருவிழா. ஒரு பாடல் ஒன்றின் வரிகள் இவைகள்தான். உனக்காகவே நான் வாழ்கிறேன், உனக்காகவே நான் வாழ்கிறேன். ஆம், அந்த அன்பின் வெளிப்பாடாக நமக்காக வாழ்ந்தவர், வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர், வாழப்போகிறவருடைய தியாகத்தின் பெருவிழாவைத்தான் இந்த திருவுடல் திருரத்த பெருவிழா நமக்கு நினைவூட்டுகின்றது. இன்றைய விழாவானது இறைவனின் அளவிட முடியாத பரந்த மனதையும் அவருடைய அன்பையும் அந்த அன்பை வெளிப்படுத்திய விதத்தையும், மேலும் உண்மையான திரு அவை என்பது என்ன, அதில் நாம் தான் உண்மையான திரு அவை என்பதையும் நமக்கு எடுத்து காட்டுகின்ற விழாவாக இருப்பதை நாம் கவனிக்கலாம். ஒவ்வொரு நாளும் நாம் திருப்பலியில் பங்கெடுக்கும் போது நாம் ஆண்டவர் இயேசு வாழ்ந்த வாழ்வையும் நம்மை மீட்பதற்காக அவர் பட்ட பாடுகள், ஏற்ற மரணம், உயிர்ப்பு ஆகியவற்றை நாம் ஒவ்வொரு பலியிலும் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு திருப்பலிதான் நமது வாழ்க்கையின் எல்லாமுமாக இருக்க வேண்டும். அதாவது திருவிருந்துதான் கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை ஆதாரமும் உச்சமுமாக இருக்க வேண்டும் என்று சிசிசி என்று அழைக்கப்படுகின்ற கேட்டகிசம் ஆஃப் கேத்தலிக் சர்ச் திருச்சபை கற்றுக் கொடுக்கின்ற அந்த மறைக்கல்வி ஏட்டில் இவ்வாறு கூறுகின்றது. Eucharist is the source and summit of Christian life. ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த திருப்பலிதான் மக்களை மீட்பதற்காக இறைவன் இயேசு கொடுத்த மிகப்பெரிய விலை, அதாவது தன் உயிர். அதனைத்தான் நாம் ஒவ்வொரு திருப்பலியிலும் கொண்டாடுகின்றோம். உதாரணமாக, ஒரு கணவன் அல்லது மனைவி அல்லது பெற்றோர் நிலையிலிருந்து தன் குடும்பத்திற்காக பல தியாகங்களை செய்து வாழ்ந்து கொண்டு வருவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
ஒரு நாள் ஒரு குடும்பத்தில் தன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் வரவிருந்த ஆபத்தை கண்டு அவர்களை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை கொடுக்க முன்வந்த அந்த கணவனின் அன்பை பார்க்கின்ற அவர் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் அவர் சாதாரண மனிதராக தெரிய மாட்டார் அன்பிற்குரியவர்களே. மாறாக அவர்களை மீட்ட கடவுளாகவே தெரிவார். எனவேதான் அப்பேற்பட்ட மனிதரின் போட்டோவை வைத்து பூ போட்டு அவர் இறந்த பிறகு விளக்கேற்றி தினம்தோறும் கையெடுத்து கும்பிடாமல் வெளியே செல்ல மாட்டார்கள். காரணம், அவர் அவர்களின் உயிரோடும் உணர்வோடும் அவர்களை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை கொடுத்து அவர்களை மீட்டு அவர்கள் வாழ்க்கையில் இரண்டர கலந்திருக்கின்றார் என்று அர்த்தம். அதே சமயத்தில் ஒரு தகப்பன் அல்லது தாய் நன்றாக குடித்து விட்டு வந்து தினந்தோறும் மனைவி பிள்ளைகளை அடித்து துன்புறுத்துகின்ற கணவராக இருந்தால், அல்லது ஊதாரித்தனமாக வெளியிலே சுற்றிவிட்டு கணவன் மனைவிகளை மனைவி கணவன் பிள்ளைகளை கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற ஒரு மனைவியாக இருந்தால், அப்பேற்பட்டவர்களுடைய மரணமானது அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். அவரை அவர்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். ஆக இந்த திருவிருந்தில் இயேசு நமக்கு செய்த பலியானதை நாம் தினந்தோறும் நினைத்து பார்க்க வேண்டும். நினைத்து பார்ப்பது மட்டுமல்ல, அதில் முழுமையாக பங்கெடுக்க வேண்டும் என்ற உள் உணர்வு ஏற்பட வேண்டும். நாம் எப்போது அந்த உணர்வுகளை இழந்து வாழுகின்றோமோ அப்போது நாம் இறைவனை நினைத்து பார்க்கக்கூட மறந்து விடுகின்றோம். அன்பிற்குரியவர்களே, இன்று திருப்பலி என்பது பலருக்கு அர்த்தம் கொடுப்பதாக இல்லை. அது ஒரு வாடிக்கையான செயலாக அனிச்சையாக செயல்படுவது போல மாறிவிட்டது. அதில் பிடிப்பு என்பது இல்லை. அதன் உண்மை நிலையை மறந்து வாழுகின்ற மக்களாகத்தான் நம்மில் பலர் இருக்கின்றோம். ஏன், நாம் கூட அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். அது தவிர அதன் அர்த்தம் உணர்ந்து வாழுகின்ற மக்களாக நாம் இருக்கிறோமா என்று தெரியாமலும் வாழ்வதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். எனவேதான் திருப்பலியில் பலர் முழுமையாக பங்கெடுக்காமல் ஏனோ தானோ என்று பேசிக்கொண்டு மனதை அலைய விட்டு கொண்டு கடமையே என்று வந்து கொண்டிருக்கிறோம். இறைவார்த்தைக்கும் மறையுரைக்கும் காது கொடுக்காமல், குறிப்பாக அப்பத்தின் மீதும் ரசத்தின் மீதும் ஆவியானவர் இறங்கி அது இறைவனின் உடலாக இறைவனின் இரத்தமாக மாற்ற வேண்டும் என்று அர்ச்சிப்பு ஜபம் சொல்லும்போது கூட பேசுகின்ற மக்களும் செல்போனில் பார்த்து கொண்டு அல்லது வெளியே போய் பேசுகின்ற மக்களுமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஏன் நாம் கூட அவ்வாறு இருந்திருக்கலாம். அப்படியானால் அது எதனை குறிக்கின்றது? திருப்பலியில் நமக்கு நம்பிக்கை இல்லை என்பதைத்தானே அன்பிற்குரியவர்களே.
பூசை பலி போல் பாக்கிய செல்வம் இந்த புவியில் இல்லையே என்பார் ஒரு குருவானவர். காரணம், திருப்பலி என்பது இறைவன் தனது அருள் வரங்கள் அனைத்தையும் நமக்கு கொடுக்கின்ற ஒரு உன்னதமான பலி. இந்த திருப்பலியின் வழியாகத்தான், அதிலும் அருளுக்கெல்லாம் மேலான அருளாம் அருளின் ஊற்றாம் இயேசுவையே அதன் மூலமாகத்தான் நமக்குள் வருகின்றார். இந்த உண்மையை நாம் உணர்ந்திருக்கின்றோமா? உணர்ந்து பங்கெடுக்கின்றோமா? சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். குறிப்பாக இந்த கொரோனா தொற்றிலிருந்து பல்வேறு விதமான மாற்றங்கள் நம்முடைய திரு அவையில் ஏற்பட்டிருப்பதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அன்றைய காலகட்டத்தில் பல ஆலயங்கள் மூடப்பட்டன. ஏன் அனைத்து ஆலயங்களும் மூடப்பட்டன. வழிபாடுகள் நிறுத்தப்பட்டன. திருப்பலி கூட இல்லை, திருவிருந்தும் இல்லை. இன்று ஒவ்வொருவரின் கரங்களில் smart phone, Apple phone, iPhone என்று தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. இணையதள வசதிகள் இருக்கின்றது. பல்வேறு தொடர்களை பார்ப்பதைப் போல இன்று ஆர்வமுள்ள மக்கள் திருப்பலிகளை யூடியூபிலும் தொலைக்காட்சியிலும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அன்று மக்கள் கூட முடியாத ஒரு நிலை, அதற்காக யூடியூபிலும் தொலைக்காட்சியிலும் பார்த்தோம். ஆனால் இன்று ஆலயங்கள் திறக்கப்பட்டு கல்வாரி பலி ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் அதற்கு மக்கள் வர தயங்குகின்றார்கள். டிவியிலும் அலைபேசியிலும் பார்ப்பதில் நாம் சந்தோஷப்படுகின்றோம் அன்பிற்குரியவர்களே. ஆனால் அதில் முழுமையான ஈடு முழுமையாக ஈடுபட்டு பங்கெடுக்கின்றோமா? அல்லது டிவி தொடர்களை பார்ப்பதைப் போல வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டு காய் காய்கறிகளை நறுக்கிக் கொண்டு தொலைபேசியில் வேறு தொலைபேசியில் பேசிக்கொண்டு இடையில் பிரேக் விடுகின்ற பொழுது வெளியே போய்விட்டு வருவதைப் போல நாம் திருப்பலியையும் பார்த்து கொண்டிருக்கின்றோமா? அப்படியானால் நாம் பார்க்கின்ற யூடியூபில் தொலைக்காட்சியில் பார்க்கின்ற திருப்பலி கூட ஒரு தொடர் போல மாறிவிட்டதா என்ற கேள்வியை கேட்டு பார்க்க அழைக்கப்படுகின்றோம் அன்பிற்குரியவர்களே. இப்போது சில பேர் சொல்லுகின்றார்கள், இந்த திருப்பலியே நன்றாக இருக்கிறது, கோவிலுக்கு போக வேண்டியது இல்லை, அதற்காக நன்றாக உடை உடுத்த வேண்டும் என்றெல்லாம் ஒரு நிலை இல்லை, எப்படியும் வீட்டில் இருந்து கொண்டு இந்த திருப்பலியை பார்க்கலாம் என்பதால் இது மேலானதாக பல பேருடைய வாழ்க்கையில் தோன்றுவதையும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது முழுமையே இல்லை அன்பிற்குரியவர்களே. இது என் உடல், இது என் இரத்தம் என்று சொல்லி இதனை வாங்கி உண்ணுங்கள், இதனை வாங்கி பருகுங்கள் என்று இயேசு அழைப்பு விடுக்கின்றாரே, அந்த திருவிருந்தில் நாம் பங்கெடுக்க முடியவில்லையே, அந்த உணர்வு நம்மிடம் இருக்கின்றதா? உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள். இது யார் மனதையும் புண்படுத்துவதற்காக நான் சொல்லவில்லை அன்பிற்குரியவர்களே. ஆனால் நாம் நாம் இறைவனை பெற எப்படிப்பட்ட அல்லது எப்பேற்பட்ட ஆயத்த நிலையில் இருக்கிறோம் என்பதைத்தான் அது நமக்கு உணர்த்துகின்றது.
இன்று பெரும்பாலும் பல பங்குகளில் அந்தந்த பங்கு தந்தையர் இதன் மூலமாவது தங்கள் பங்கு மக்களின் ஆன்மீக தேவையை தீர்த்து வைப்போம் என்று முயற்சி எடுக்கின்றார்களே, அதற்கு நாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்து பங்கேற்கின்றோமா? பாசிவ் பார்ட்டிசிபேட் பார்ட்டிசிபேஷன் அல்லது ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் அவசியம். அதாவது பார்வையாளராக இல்லாமல் பங்கேற்பாளராக செயல்பட வேண்டும். அப்போதுதான் இறைவன் நமக்கு தரும் அனைத்து அருளும் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். இன்று பலர் பாசிவ் பார்ட்டிசிபேஷனில் தான் பங்கெடுக்கின்றார்கள். ஆக்டிவாக செயல்பாட்டாளர்களாக இல்லாமல் இருப்பதுதான் வேதனையை கொடுக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இறைவன் சாதாரணமான பொருட்களை பயன்படுத்தி புனிதத்தன்மையுள்ள பொருட்களாக மாற்றுகின்றார் திருப்பலியிலே. இறைவன் சாதாரண கோதுமை கோதுமையை, சாதாரண திராட்சை பழத்தை, மனித உழைப்பினால் ஆன இவற்றை கொண்டு தன் உடலாக தன் இரத்தமாக மாற்றுகின்றார். எவ்வளவு பெரிய புதுமை அன்பிற்குரியவர்களே! இது திருப்பலியில் பங்கு பெறுகின்றவர்களுக்கு கிடைக்கும் பரிசு அல்ல, மாறாக மருத்துவ தன்மை கொண்ட உணவாக மாறுகின்றது என்பதுதான் உண்மை. பல பேர் படுத்த நிலையில் இருந்தவர்கள் இந்த நற்கருணையை பெற்ற சில நாட்களிலே குணமடைந்திருக்கின்றார்கள். ஆக நற்கருணை என்பது குணமளிக்கும் அருமருந்து என்பதை நாம் உணர்ந்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அதாவது இறைவன் நாம் வாழ்வதற்காக தன்னையே கையளித்த அன்பு செயல் அது. கவிதையிலோ பாடலிலோ சொல்ல வேண்டுமென்றால் உனக்காகவே நான் வாழ்கிறேன் என்று பாடினா பாடினேனே, அதனைத்தான் ஆண்டவர் ஒவ்வொரு திருப்பலியிலும் பாடிக்கொண்டிருக்கிறார் நம்மை நோக்கி. அதாவது நற்கருணை என்பது நீ வாழ்வு பெற நான் என்னை இழந்தேன், அதுதான் என் உண்மையான அன்பு என்றுதான் இயேசு சொல்லுகிறார். எவ்வாறு பல கோதுமை மணிகள் தங்கள் தனித்தன்மையை இழந்து கோதுமை அப்பமாகின்றதோ, எவ்வாறு பல திராட்சை கனிகள் தங்களின் தனித்தன்மையை இழந்து சுவை மிகுந்த திராட்சை கனியாகின்றதோ, அதுபோல கிறிஸ்தவர்களாகிய நாமும் நம்முடைய தனித்தன்மையை பிடித்து கொண்டு நின்று விடாமல் பிற மக்களோடு இணைந்து பிறருக்கு வாழ்வு கொடுக்கும் கருவியாக ஒரு மாற்றம் பெற வேண்டும். பிறருடைய வாழ்க்கையில் நாம் உயிரை கொடுத்தாவது அவர்களுக்கு உயிர் கொடுக்க வேண்டும். அப்பமாக ரசமாக நாம் மாற வேண்டும். மொத்தத்தில் மறு கிறிஸ்துவாக மாற வேண்டும் என்பதுதான் இந்த விழாவின் நோக்கம். அன்பிற்குரியவர்களே, கொரோனா காலகட்டத்தில் எத்தனையோ மருத்துவர்கள், எத்தனையோ செவிலியர்கள் பிறர் வாழ்வதற்காக தங்கள் வாழ்க்கையை இழந்திருக்கின்றார்கள், உயிரையே கொடுத்திருக்கின்றார்கள். வேலையை விட்டுவிட்டு வீட்டில் இருந்திருக்கலாம், இல்லையே, பயம் இருந்திருக்கலாம். ஆனால் மானுடத்திற்காக அதை கடந்து தொழு நோயாளியை தொட்டு குணப்படுத்திய இயேசுவைப் போல, பார்வையற்றோரை தொட்டு பார்வை கொடுத்த இயேசுவைப் போல ஒவ்வொரு மருத்துவரும் செவிலியரும் அன்று மட்டுமல்ல என்றும் அவர்கள் மக்கள் சந்திக்கின்ற பல்வேறு விதமான வைரல் நோய்களிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களை தொட்டுத்தான் சுகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்களே. அதுதான் ஒவ்வொரு திருப்பலியிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் எவ்வளவு பெரிய பாவிகளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நோய் நொடிகள் இருந்தாலும், தங்களை பற்றி கவலைப்படாமல் மனிதர்கள் வாழ உயிரையும் கொடுக்கின்றார் நம் கடவுள். அப்பேற்பட்ட தியாக விழாதான் இந்த நற்கருணை, அதாவது இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழா. அதில் பங்கேற்கின்ற நாம் இயேசுவைப் போல பிறருக்காக நம் வாழ்வை பலியாக்க வேண்டிய நிலை வந்தால் பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும், பலியாக வேண்டும் என்ற செய்தியை கொடுக்கின்றது. குறிப்பாக அத்தியாவசிய தேவையான உணவு கூட கிடைக்காமல் கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு நாம் கொடுக்கின்ற போது நாம் நம்மையே உடைக்கின்றோம். நம்மால் முடிந்த பண உதவி செய்யும் போது நாம் நம்மையே உடைக்கின்றோம். அவர்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுகின்ற பொழுது நாமும் பாதுகாப்பு முறைகளை கடைபிடித்து அவர்களுக்கு உதவும் போது நாம் நம்மையே உடைக்கின்றோம். கொரோனா போன்ற தொற்றால் பெற்றோரை இழந்த பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளை இழந்த பெற்றோருக்கு உதவும் போது நாம் திருப்பலியில் இயேசு பலியாவது போல பலியாகின்றோம், நம்மையே உடைக்கின்றோம். நேரடியாக செய்ய பயமாக இருந்தாலும் பிறர் மூலமாக உதவுகின்ற பொழுது நாம் நம்மையே உடைக்கின்றோம். அதனைத்தான் அன்று இயேசு சொன்னார், இதனை என் நினைவாகச் செய்யுங்கள். நாம் இயேசுவின் பிரதிநிதிகளாக அவர் வாழ்ந்த வாழ்க்கையை, செயல்களை நாம் செய்ய வேண்டும் என்று இறைமகன் இயேசு எதிர்பார்க்கின்றார். அதுவே நாம் நிறைவேற்றும் கொண்டாடும் திருப்பலி. அன்பிற்குரியவர்களே, இன்றைய மூன்று வாசகங்களும் இறைவன் மக்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைவு கூறுகின்றது. உடன்படிக்கை என்பது இருவருக்கு இடையே ஏற்படுவது, அல்லது இரண்டு நாடுகளுக்கு இடையே, இரண்டு அரசுகளுக்கு இடையே, இரண்டு கட்சிகளுக்கு இடையே, இரண்டு நிர்வாகத்திற்கு இடையே, அல்லது இரண்டு குடும்பங்களுக்கு இடையே, அல்லது இரண்டு நபர்களுக்கு இடையே ஏற்படுவது. அன்பிற்குரியவர்களே, இந்த முதல் வாசகத்தில் இறைவன் தன் மக்களோடு எப்படி உடன்படிக்கை ஏற்படுத்தினார் என்பதை விளக்குகின்றது. அவர்கள் மேற்கொண்ட உடன்படிக்கை இப்படி நடக்க வேண்டும் என்பதை அது உணர்த்துகின்றது. அதனை முறித்து கொண்டால் விலங்கை இரண்டாக வெட்டி இரத்தத்தை தெளிப்பதைப் போல அந்த உடன்படிக்கையை முறிந்துவிடும். அதனால் வருகின்ற விளைவுகளை அவர்கள் சந்திக்க வேண்டும் என்பதைத்தான் அந்த உடன்படிக்கை அன்று அந்த மக்களுக்கு உணர்த்தியது. ஆனால் இறைவன் தன் மக்களோடு புதிய உடன்படிக்கையை மேற்கொண்ட போது விலங்கின் இரத்தத்தால் அல்ல, மாறாக தன்னுடைய இரத்தத்தை சிந்தித்தான் உடன்படிக்கை ஏற்படுத்தினார். அதுதான் கல்வாரி பலி.
இரண்டாம் வாசகத்தில் அதனைத்தான் நாம் பார்க்கிறோம். தன் இரத்தத்தை பாவ பரிகார பலியாக ஒப்புக் கொடுத்ததால் பாவ பரிகார பலியாக விலங்குகளை பலியாக்குவது நிறுத்தப்பட்டது. நற்செய்தியில் பார்க்கிறோம், ராவுணவின் போது இறைவன் அப்பத்தையும் ரசத்தையும் தனது உடலாக இரத்தமாக மாற்றி அவைகள் நமக்கு வாழ்வளிக்கும் உணவாகவும் பானமாகவும் மாற்றிக் கொடுப்பதை பார்க்கலாம். இதனை நாம் புனித வாரத்திலே கொண்டாடுவோம். அதனின் மகிமையை உணர்ந்த திரு அவை தனியாக விழாவாக கொண்டாடி இறைவனின் பலியை நாம் உணர்வதோடு நின்று விடாமல் அதனை நாம் தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த அற்புதமான அருள் சாதனத்தில் இறைவன் உண்மையாகவே பிரசன்னமாயிருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். இரண்டாவது, அதனை நாம் பெறுகின்ற போது நாமும் இயேசுவை நம் உள்ளத்தில் சுமப்பவர்களாக மட்டுமல்ல, இயேசுவை பிறருக்கு கொடுக்கின்றவர்களாக மாற வேண்டும் என்ற செய்தியையும் கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, இயேசு நம் பாவங்களுக்கு பரிகாரமாக அன்று தன்னையே பலியாக்கியது போல நாம் ஒவ்வொருவரும் நமது பாவங்களுக்காக அவரோடு இணைந்து இந்த பலியை ஒவ்வொரு கல்வாரி பலியிலும் ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். எனவே இந்த நம் ஆண்டவர் இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாம் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்ந்து அவருக்கு சான்று பகர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். நம்மை நாமே தியாகமாக்க, பலியாக்க நாம் தயாராக இருக்கிறோமா? நம்மோடு வாழுகின்ற பிறரை பார்த்து உனக்காகவே நான் வாழ்கிறேன், உண்மையான அன்பிற்காக நான் வாழ்கிறேன் என்று சொல்ல முடியுமா? சிந்தித்து பார்ப்போம் அன்பிற்குரியவர்களே. பிறருக்காக நாம் வாழ, நீ வாழ்வு பெற நான் என்னை இழந்தேன் என்ற இயேசுவின் வாழ்விற்கேற்ப நம்முடைய வாழ்வும் பிறர் வாழ்வு பெற ஒரு கருவியாக மாற நம் வாழ்க்கையை கல்வாரி பலியோடு இணைந்து ஒப்புக் கொடுப்போம். உங்கள் அனைவருக்கும் திருவுடல் திருரத்த பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த யூடியூப் சேனலை பார்க்கின்றவர்கள் உங்கள் உறவுகளோடு பகிராமல் இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். God bless you.